சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து நாங்கள் மீண்டும் இங்கே செய்திகளுக்கு வந்திருக்கின்றோம். தினக்குரல் நாளிதழை பார்வைக்காக எடுத்துக்கொள்கின்றோம். பிரதானமான தலைப்புச் செய்தி: வடக்கு கிழக்கில் பௌத்தத்தை திணிக்க வேண்டாம், வடக்கு முதலமைச்சர் விக்னேஸ்வரன் வலியுறுத்துகின்றார் என்று இங்கே சொல்லப்படுகிறது. அதிலே வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பௌத்தத்தை திணிக்க எந்த அரசாங்கத்துக்கும் தார்மீக உரிமை கிடையாது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சகல மதங்களுக்கும் சம உரிமை வழங்க வேண்டும் என்பது எமது கோரிக்கை. இவ்விரு மாகாணங்கள் தவிர்த்த ஏனைய மாகாணங்களில் பௌத்தத்துக்கு முன்னுரிமை வழங்குவது என்பது அவர்களின் விருப்பம் என வடக்கு மாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கின்றார் என்று இங்கே சொல்லப்படுவதையும் செய்திகளை பார்க்கின்றோம். நடுக்கடலில் கப்பலில் கைது, யார் அந்த இலங்கையர்கள் என்று எழுந்திருக்கின்ற கேள்வி, யார் அந்த கப்பலில் வந்த இலங்கையர்கள் என்று கேட்கப்பட்டிருக்கிறது. அதிலே கப்பலுடைய படமும் தரப்பட்டுதான் இந்த செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. வடக்கு சைப்ரஸ் ஊடாக இலங்கையர்களை ஏற்றிச் சென்ற கப்பல் ஒன்று அந்த நாட்டு அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளது. விசாரணைகளுக்காக இந்த கப்பல் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் இந்த கப்பலில் உள்ள இலங்கையர்கள் குறித்தும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கப்பலில் 20 இலங்கையர்கள் உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த 20 இலங்கையர்களும் யார் யார், அவர்களுடைய விவரங்கள் தான் என்ன என்கின்ற வகையில் கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கிறது. விசாரணை நடைபெறுகிறது. அந்த வகையில் இந்த செய்தி முதன்மைப்படுத்தப்பட்ட செய்தியாகவும் நாங்கள் பார்க்கின்றோம். தினக்குரல் நாளிதழில் கப்பலின் படத்தோடு. வலிகாமம் வடக்கு கேப்பாப்புலவு விரைவில் நல்ல செய்தி, இராணுவ தளபதி கூறுகின்றார். இராணுவத்தின் வசம் உள்ள கேப்பாப்புலவு மற்றும் வலி வடக்கு பகுதிகளில் பொதுமக்கள் மீள் குடியேற்றப்படுவது தொடர்பில் விரைவில் நல்ல செய்தி வரும் என்று யாழ்ப்பாணத்துக்கான வருகையை தந்த இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் மகேஷ் சேனநாயக உறுதியளித்துள்ளார் என்றும் இதிலே குறிப்பிடப்படுகிறது செய்தியிலே. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்காவின் பரம்பரையினருக்கு சொந்தமான கொரகொல்ல வளவிலிருந்து கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவின் வளவில் கைக்குண்டு. ஊடகவியலாளர்களுடன் அநாகரிகமாக நடந்து கொண்ட இராணுவ உயர் அதிகாரிகள் என்று இந்த செய்தி இருக்கிறது. வடக்கு மாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரனுக்கும் இராணுவ தளபதி மகேஷ் சேனநாயக்காவுக்கும் இடையிலான சந்திப்பில் செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்களுடன் அங்கு பாதுகாப்பு கடமையில் நின்ற இராணுவ உயர் அதிகாரிகள் அநாகரிகமான முறையில் நடந்திருக்கின்றார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. செய்தி சேகரிக்க சென்றிருக்கின்றார்கள் ஊடகவியலாளர்கள். பேச்சுவார்த்தையின் ஊடாக என்ன விடயங்கள் அங்கே பேசப்பட்டன என்பது தொடர்பாக அறிவதற்காக சென்ற அவர்கள் மீது அங்கே பாதுகாப்பு கடமையிலே இருந்த மெய்ப்பாதுகாவலர்கள், நான் நினைக்கின்றேன் உயர் அதிகாரிகள் எல்லாரும் வெளியே உள்ளே பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெளியே அவர்கள் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் தடுக்கப்பட்டிருக்கின்றார்கள் ஊடகவியலாளர்கள் என்று செய்தி சொல்கிறது.
முல்லைத்தீவு கிளிநொச்சியில் இன்று கவன ஈர்ப்பு பேரணிகள் எதற்காக என்று பார்ப்போம். முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் இன்று திங்கட்கிழமை 2 கவன ஈர்ப்பு பேரணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. யுத்த காலத்திலும் அதுக்கு பிற்பட்ட காலத்திலும் காணாமலாக்கப்பட்ட உறவினர்களுக்காக கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவில் தொடர்ச்சியான கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது என்று இந்த செய்தி இருக்கிறது. மானிப்பாயில் வாழ்வெட்டு இருவர் வைத்தியசாலையில். மானிப்பாய் லோட்டஸ் வீதியில் இரு குழுக்களுக்கு இடையில் இடம்பெற்ற வாழ்வெட்டில் இருவர் படுகாயங்களுக்குள்ளான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3:45 மணியளவில் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதேபோன்று இங்கே மற்றொரு வாழ்வெட்டு செய்தி நாங்கள் ஆரம்பத்தில் அறிந்தோம், போலீசார் மீதானது. இங்கே தினக்குரல் தன்னுடைய எழுத்து வடிவமாக யாழ் வாழ்வெட்டில் இரு போலீசார் படுகாயம், மோட்டார் சைக்கிள் குழு அடாவடி என்று இங்கே சொல்லப்படுகிறது. மோட்டார் சைக்கிள் ஒன்று விழுந்து கிடக்கிறது. அது அங்கே காயம் ஏற்பட்ட போலீசாருடையதா இல்லாவிட்டால் அங்கே வாழ்வெட்டில் ஈடுபட்டு வந்த நபர்களுடையதா என்று தெரியவில்லை. ஆனால் பகுப்பாய்வெல்லாம் நடக்கிறது போலீசாரால். போலீசார் அங்கே பகுப்பாய்வை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அந்த படம் தரப்பட்டு அந்த செய்தி அவ்வாறு எழுதப்பட்டிருப்பதையும் பார்க்கின்றேன். சரசாலை இளைஞன் மயங்கி விழுந்து மரணமடைந்திருக்கின்றார். இதன்போது சரசாலை தெற்கு பகுதியைச் சேர்ந்த தேவராசா நந்தகுமார் வயது 25 என்ற இளைஞனை மரணமடைந்திருக்கின்றார். மேசன் வேலை செய்து கொண்டிருந்த இளைஞன் தான் இவ்வாறு மரணமடைந்திருக்கின்றார். ஆனால் அவர் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார். 10 மணி அளவில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. நல்லூர் துப்பாக்கிச்சூடு சம்பவம், கணவனை பார்க்க ஒரு வருட தடை என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லூர் துப்பாக்கிச்சூடு சம்பவத்தின் பிரதான சந்தேக நபருக்கு அவரது மனைவி மின்சாரம் பரிசோதிக்கும் கருவி ரெஸ்டர் ஒன்றினை உடுப்பு பொதிக்குள் வைத்து கொடுக்க முயன்ற வேளை சிறைச்சாலை காவலர்களால் அது கைப்பற்றப்பட்டதை அடுத்து ஒரு வருடத்துக்கு அவரை பார்க்க முடியாது என்கின்ற தடை உத்தரவு அங்கே விதிக்கப்பட்டிருக்கிறது மனைவிக்கு என்று இங்கே சொல்லப்படுகிறது. துப்பாக்கிச்சூடு சம்பவத்திலே ஈடுபட்டவரின் படம், நபரின் படமும் தரப்பட்டுதான் இந்த செய்தி அவ்வாறு சொல்கிறது. 83ஆம் ஆண்டு ஜூலை கலவரத்தில் 7 பேர் உயிரிழந்தார்கள் என்று அமைச்சர் கஜந்த கருணாதிலக கூறியிருப்பது நகைப்புக்குரியது என்று வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்திருக்கின்றார். அமைச்சின் பதில் நகைப்புக்குரியது என்கின்ற தலைப்பில் இந்த செய்தி இருக்கிறது. மக்களுடன் எப்படி நடந்து கொள்வது, இராணுவத்துக்கு தளபதி அறிவுறுத்தல், இராணுவத்திற்கு தளபதி அறிவுறுத்தல் என்று ஒரு செய்தி இருக்கிறது. அவை தினக்குரல் நாளிதழிலே இடம் பிடித்திருக்கின்ற செய்திகளாக நாங்கள் பார்த்தோம். அடுத்ததாக காலை கதிர் நாளிதழையும் எடுத்துக்கொள்ளலாம். காலை கதிர் சொல்கிறது, உள்ளக சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலான தீர்வை ஆராய்வு, புதிய அரசமைப்பு ஏற்பாடுகள் குறித்து மட்டக்களப்பில் சம்பந்தன் விளக்கம் என்று இங்கே சொல்லப்படுவதையும் செய்தியினூடாக நாங்கள் பார்க்கின்றோம். இது பிரதானமான தலைப்புச் செய்தியாக காலை கதிரிலே இடம்பெற்றிருக்கிறது.
நிழல் மாகாண சபை சிவில் தரப்புகளை கொண்டு அமைக்க திட்டம் என்று சொல்லப்படுகிறது. வடக்கு மாகாண சபை வினைத்திறன் உடையதாக இயங்குவதற்கு அது பற்றிய விடயங்களை பொதுமக்கள் தரப்பிலிருந்து பெற்று சபை நிர்வாகத்தோடு கலந்து பேசி முன்னெடுப்பதற்காக நிழல் மாகாண சபை ஒன்றை அமைப்பது குறித்து முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன என்றும் இந்த செய்தியினூடாக சொல்லப்படுவதையும் நான் பார்க்கின்றேன். தமிழ் மக்கள் பேரவையின் முதல்வர் தெரிவிப்பு, நாட்டில் அரசியல் ரீதியிலான முன்னேற்றங்கள் தரைகட்டு தடைப்பட்டு தாமதப்படுத்தப்பட்டுள்ளன. வடக்கு கிழக்கு மீது எந்த யுத்தத்தையும் திணிக்கக்கூடாது என்று இங்கே சொல்லப்படுவதையும் செய்திகளை பார்க்கின்றேன். மற்றும் இங்கே வலிகாமம் மற்றும் கேப்பாப்புலவில் காணி விடுவிப்பு குறித்து விரைவில் நல்ல செய்தி வரும் முதல்வரிடம் இராணுவ தளபதி உறுதிபட தெரிவித்திருக்கின்றார். நேற்றைய நாள் சந்தித்திருக்கின்றார் முதலமைச்சர் விக்னேஸ்வரனை. பலப்பட்ட விடயங்கள் எல்லாம் பேசப்பட்டிருக்கிறது போல் தெரிகிறது. அதில் முக்கியமாக அந்த கேப்பாப்புலவு மக்களுடைய காணி விடுவிப்பு தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது போல் தென்படுகிறது. இதன் போதுதான் இராணுவ தளபதி விரைவிலே மக்களுக்கான ஒரு நல்ல செய்தி வரும் என்று சொல்லியிருக்கின்றார் என்று அந்த செய்தி அவ்வாறு சொல்வதையும் பார்க்கின்றோம். கோப்பாய் போலீசார் மீது கொக்குவிலில் வாள்வெட்டு இரு கான்ஸ்டபிள்கள் படுகாயம். 1:45 மணியளவில் நேற்று பிற்பகல் 1:45 மணியளவில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்று இந்த செய்தி வாள்வெட்டு செய்தி எழுதப்பட்டிருக்கிறது. அதே போன்று மற்றொரு வாள்வெட்டு செய்தி காலை கதிரிலே வீட்டில் இருந்த இளைஞனை துரத்தி துரத்தி வாள்வெட்டு, மானிப்பாயில் ரவுடி கும்பல் அட்டகாசம் என்று இந்த செய்தி பார்க்கின்றோம். காணாமல் போனோருக்கான அலுவலகம் தீர்வை தராது, தன்னுடைய நிலைமையை விளக்குகிறார் சுமந்திரன் என்று இங்கே சொல்லப்படுவதையும் செய்தியினூடாக பார்க்கின்றோம். ஊடகவியலாளரின் கேமராவை தட்டிவிட்ட இராணுவ அதிகாரி ஆரம்பத்திலே பார்த்தோம். இந்த செய்தி தொடர்பாக அங்கே முதலமைச்சர் விக்னேஸ்வரனுக்கும் இராணுவ தளபதிக்கும் இடையிலான சந்திப்பு நடைபெற்ற போது அங்கே செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்கள் இராணுவ அதிகாரிகள் அங்கே கடுமையாக நடந்து கொண்டார்கள் என்று சொல்லப்படுவதையும் செய்தியிலே அறிகின்றோம். கேஸ் விலை மீண்டும் உயரும் கேள்விக்குறியோடு சொல்லப்படுகிறது. 200 ரூபாவால் அதிகரிக்கும் அறிகுறி தென்படுவதாக அரசாங்கத்தின் தகவல் அறிந்த வட்டாரங்கள் சொல்வதாக இந்த செய்தி சொல்வதையும் பார்க்கின்றோம். 5 நாள் பாத யாத்திரைக்கு பல்கலைக்கழக மாணவர் முசீப் மாலபே தனியார் மருத்துவ பல்கலைக்கழகத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து 5 நாள் பாத யாத்திரை ஒன்றை மேற்கொள்ள இருப்பதாக அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்திருக்கிறது என்று இங்கே சொல்லப்படுவதையும் செய்தியின் ஊடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவை உள்ளே இருக்கின்ற, அதான் முதலாம் பக்கத்தில் இருக்கின்ற முக்கியமான செய்திகளாக நாங்கள் பார்த்தோம். அதே போன்று உள்ளே வருகின்றோம். காலை கதிரிலே ஆசிரியர் கண்ணோட்டம் என்று பேரவையில் முதல்வரின் செய்தி. அண்மைக்கால தமிழர் அரசியலில் மிகவும் சர்ச்சைக்குரியதாக கருதப்படும் தமிழ் மக்கள் பேரவையின் கூட்டம் ஒன்று நேற்று நடந்திருக்கிறது. கடந்த ஏப்ரலில் திருகோணமலையில் கூடிய பின்னர் இப்போது 3 மாதங்கள் கழித்து யாழ்ப்பாணத்தில் அது கூடியுள்ளது. அந்த கூட்டத்தில் இணைத் தலைவருக்குரிய உரையை ஆற்றிய வடக்கு மாகாண முதல்வர் விக்னேஸ்வரன் அந்த உரையை வழமை போல ஊடகங்களுக்கும் வெளியிட்டிருக்கின்றார். அந்த உரை பல்வேறு விதமான செய்திகளை கூறுகிறது. அவை கவனிக்கத்தக்கவை. அவரது உரையின் முத்தாய்ப்பு எம்மிடையே ஒற்றுமை இருத்தல் அவசியம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை இன்றேல் எல்லோருக்கும் தாழ்வு. இதை நாம் மறுத்தல் ஆகாது. கொள்கையில் நாம் இறுக்கமாக இருப்போம், எமது நடவடிக்கையில் எமது நம்பகத்தன்மையை வலியுறுத்துவோம் என்று அமைகிறது என்று இங்கே சொல்கின்றார். மறைமுகமாகவோ இங்கே சொல்கின்றார் என்று நாங்கள் எடுத்துக்கொண்டால் அங்கே நேரடியாகவே யாரை தாக்குகின்றார் என்று உங்களுக்கே தெரியும். பார்த்தவுடனே தென்படுகிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பினருடைய சில இவருக்கு எதிராக அங்கே சில கருத்துக்களை சொல்கின்றவர்களை பார்த்து நேரடியாக உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதீர்கள், உண்மையை உரையுங்கள், இதைவிட ஒன்றுபட்டால் தான் உண்டு வாழ்வு, பேதமைகளை களைந்து ஒற்றுமையாக வந்தால்தான் எதையும் சாதிக்க முடியும் என்று அங்கே பல அடிகளை தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு முன்வைக்கின்றார் என்று இங்கே சொல்லப்படுகிறது. ஆசிரியர் கண்ணோட்டத்தின் ஊடாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் அவை எவையும் உருப்படியாக முன் நகர்ந்தனவா? இல்லை. மீண்டும் 3 மாதங்களின் பின்னர் கூடியிருக்கின்றீர்கள். இனி என்ன செய்ய போகின்றீர்கள்? இதுபோலவே செயலாற்றும் காலத்தை கடத்தப் போகின்றீர்களா அல்லது பேரவையை மக்கள் இயக்கமாக மாற்றப் போகின்றீர்களா? இந்த விடயங்களையே தமது சில ஆலோசனைகள் ஊடாக சொல்லாமல் சொல்லியிருக்கின்றார் முதல்வர் விக்னேஸ்வரன். தங்கள் நேரம், வலிமை, ஈடுபாடு, பங்களிப்பு என்பவற்றை தமது உரையில் கூறியபடி மனதில் வெண்மமற்றவர்களாக மக்களுக்காகவும் பேரவைக்காகவும் செலவிடக்கூடியவர்கள் இருந்தால் மட்டுமே முதல்வர் விக்னேஸ்வரன் எதிர்பார்க்கின்றமை போன்று ஒரு மக்கள் இயக்கமாக பேரவை முகழும் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லையேல் அதுவும் மாற்றுத் தலைமை விவகாரம் மாதிரி மாற்று அரசியல் கட்டமைப்பு என்பதுடன் அடங்கிவிடும், அவ்வளவுதான் என்று இங்கே சொல்லப்படுகிறது. தற்பொழுது மாற்று தலைமை ஒன்று வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் இங்கே வலுப்பெற்று வருவதையும் பார்க்கின்றோம். யாரை மாற்ற வேண்டும்? அங்கே எதிர்க்கட்சி தலைவர் ரா. சம்பந்தன் ஐயாவை உடனடியாக மாற்றி ஒரு புதிய ஒரு தலைமையை கொண்டு வந்து அரசியல் வழிமுறைகளை கையாள வேண்டும் என்கின்ற கோஷங்கள் எல்லாம் அங்கே வலுத்து வருகிறது. ஆகவே அவற்றையும் அங்கே கொண்டு வந்து வைக்கின்றார். இவ்வகையான கருத்துக்கள் அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே எல்லாம் உருவகம் பெற்றிருக்கின்ற அந்த நேரத்திலான கருத்துக்களை முன்வைத்து தமிழ் மக்கள் பேரவையும் மக்களுக்கான ஒரு நல்ல ஒரு பயனுள்ள பேரவையாக சென்றால்தான் ஓரளவுக்கேனும் மக்கள் அந்த கட்சியை ஆதரிப்பார்கள். ஆகவே வினைத்திறனற்ற செயற்பாடுகள் இருந்தால் அங்கே ஓரம் கட்டப்படுவார்கள் என்பதே தான் உண்மை. அதுதான் உண்மை. ஆகவே அவற்றையும் சாரப்பட அங்கே ஒரு பக்கம் தமிழ் தேசிய கூட்டமைப்பையும் கடிந்து கொள்கின்றார், மறுபக்கம் இங்கே தமிழ் தேசிய மக்களுடைய பேரவை காலம் தாழ்த்தி கூட்டப்பட்ட கூட்டம் தொடர்பாகவும் தன்னுடைய விசனத்தை வெளிப்படுத்துகின்ற அதே வேளை இதுவும் அங்கே செயல்திறனற்ற தன்மையோடு நடக்குமாக இருந்தால் இதுவும் அங்கே தமிழ் மக்களால் தூக்கி எறியப்படுகின்ற தன்மைகள் மேலோங்கி இருக்கும். ஒற்றுமைதான் அங்கே நிலைக்கும் என்று சொல்கின்ற அவர் ஒன்றுபட்டால் தான் உண்டு வாழ்வு என்று எல்லோரும் கேட்கும்படி, முக்கியமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அங்கம் வகிக்கின்ற இவருக்கு எதிரான கருத்துக்களை எல்லாம் வெளியிடுகின்றவர்கள் கேட்கும்படி இவற்றை அவர் அங்கே வெளிப்படுத்தியிருக்கின்றார் என்றுதான் இங்கே எண்ண தோன்றுகிறது. அதுதான் இன்றைய ஆசிரியர் கண்ணோட்டமாகவும் இருக்கிறது காலை கதிர் நாளிதழில். சரி, அடுத்ததாக தினக்குரல் கண்ணோட்டத்தின் ஊடாக என்ன விடயங்களை பகிர்ந்திருக்கிறது என்று பார்ப்போமாக இருந்தால், சிரேஷ்ட பிரஜைகளின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆம், உலக நாடுகளில் 60 வயதுக்கு மேற்பட்ட சிரேஷ்ட பிரஜைகளின் எண்ணிக்கை ஏனைய வயது குழுவினர்களையும் பார்க்க துரிதமாக அதிகரித்து வருவதாக உலக சுகாதார அமையம் அண்மையில் தெரிவித்திருந்தது. இந்த சமூக ரீதியிலான மாற்றங்கள் தொடர்ந்து சவால்களையும் அதே சமயம் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. 2050 வளர்ச்சியடைந்த நாடுகளில் வாழும் மூவருக்கு ஒருவர் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருப்பார்கள் என ஐநா கணிப்பீடுகள் தெரிவிக்கின்றன என்று குறிப்பிடுகின்ற ஆசிரியர் கண்ணோட்டமானது, ஓய்வூதிய முறைமையை மேம்படுத்துவதுடன் சிரேஷ்ட பிரஜைகளுக்கான நலனோன்பல் மானிய தொகையையும் அதிகரித்து வழங்க வேண்டும். அதாவது அவர்கள் வாழ்க்கை செலவு அதிகரிப்பும் மற்றும் பணவீக்கத்துக்கு ஈடு கொடுக்கக்கூடியதாக ஓய்வூதிய முறைமையை மேம்படுத்த வேண்டும். அதேவேளை பொருளாதார காரணங்களுக்காக நகரப்புறங்களுக்கு வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்வு அதிகரித்து வரும் நிலையில் சிரேஷ்ட பிரஜைகள், குறிப்பாக பிள்ளைகளின் அல்லது உறவினர்களின் பராமரிப்பில் தங்கியிருக்க வேண்டியவர்கள் பெரும் நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளனர். அவர்களின் நலனோன்பல் தொடர்பான சமூக பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதிப்படுத்த வேண்டிய தேவைப்பாடும் காணப்படுகிறது என்று இங்கே சிரேஷ்ட பிரஜைகளினுடைய எண்ணிக்கை யாழ் குடநாட்டை பொறுத்தவரையிலே அதிகரித்திருக்கிறது. இதைவிட நாங்கள் 100 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இருந்தால் அவர்களுடைய பதிவுகள் அங்கே பதியப்பட வேண்டும் என்கின்ற வகையிலான கருத்துக்களையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அவர்களுடைய அந்த சேம நலன்களில் கூடியவாறு அக்கறை செலுத்த வேண்டியது ஒவ்வொருவருடைய தலையாய கடமையாக இருக்கிறது. வயதானவர்களுடைய அந்த வாழ்வியல் கஷ்டங்களை தீர்க்க வேண்டியது, அவர்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவை என்பதை நாங்கள் தேடிச் சென்று பார்த்து அவர்களுடைய மன கஷ்டங்களை தீர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கிறது சிரேஷ்ட பிரஜைகள். ஆகவே சிரேஷ்ட பிரஜைகளின் வாழ்வில் கூடிய கரிசனை செலுத்தினால் அங்கே நிறைந்த ஒரு பண்பு எல்லோருக்கும் கிடைக்கும் என்பதை கோடிட்டு காட்டுகிறது ஆசிரியர் கண்ணோட்டம். சிரேஷ்ட பிரஜைகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு, அவர்களுடைய வாழ்வியல் வேலை திட்டங்களை நாங்கள் மேம்படுத்த வேண்டும் என்கின்ற வகையிலான ஒரு நிலை நிறுத்தல் இந்த ஆசிரியர் கண்ணோட்டம். அது தினக்குரல் நாளிதழில் வெளிவந்திருக்கிறது அந்த கண்ணோட்டம். சரி, அவ்வாறே நாங்கள் பார்த்து நாங்கள் இன்றைய நாளில் வெளிவந்திருக்கின்ற கேலி சித்திரங்களின் பக்கம் செல்ல இருக்கின்றோம். முதலாவதாக நாங்கள் இங்கே பார்க்கின்றோம் தினக்குரல் நாளிதழிலே 4ஆம் பக்கம் இந்த கேலி சித்திரம் வெளிவந்திருப்பதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். ஒரு மேஜையின் மேல் இங்கே ஊழல் மோசடி இல்லாத தூய்மையான நேர்மையான நல்லாட்சி என்கின்ற வாசகம் எழுதப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். மிகவும் சந்தோஷத்தோடு இருவர் இருக்கின்றார்கள். யார் அங்கே கூடி குழாவி தோளிலே கை போட்டு கொண்டு பேசிக் கொண்டிருப்பது? ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் மிகவும் சந்தோஷத்தோடு தங்கள் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அருகிலே ஒரு பொதுமகன், மிகவும் வறிய கஷ்டப்பட்ட ஒரு பொதுமகன் அங்கே அருகிலே நிற்கின்றார், விரக்தி நிலையோடு நிற்கின்றார். இங்கே ஒரு அமைச்சர், அதாவது தற்பொழுது நல்லிணக்க அரசாங்கம் என்று சொல்கின்ற அரசாங்கத்திலே அங்கம் வகிக்கின்ற ஒரு அமைச்சர் ஒருவர் இவர்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்ற மேசைக்கு கீழே ஒழிக்கின்றார். எதை ஒழிக்கின்றார்? மத்திய வங்கி பிணைமுறி மோசடிகளை ஒழிக்கின்றார். நல்லாட்சி அரசாங்கம், ஊழல் அற்ற அரசாங்கம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தற்பொழுது மத்திய வங்கி பிணைமுறி மோசடியிலே சிக்கி திணறிக் கொண்டிருக்கிறது. இதுதான் உங்களுடைய ஆட்சியா என்று வெறித்து பார்த்து கொண்டிருக்கின்றார் ஒரு பொதுமகன். அதை குறிப்பிட்டு சொல்கிறது இந்த கேலி சித்திரம். அது 4ஆம் பக்கம் வெளிவந்திருக்கிறது தினக்குரல் நாளிதழில். அதே போன்று இங்கே நாங்கள் பார்க்கின்றோம், அளப்பு அருணாசலம் சொல்கின்றார். பாருங்கள், ஒரிஜினலே நிழல் மாதிரி தானே இயங்குது, சட்டென்று உங்களுக்கு விளங்கியிருக்கும் யாரை சாடுகின்றார் என்று வடக்கு மாகாண சபையை பார்த்து அவர் தன்னுடைய கருத்துக்களை சாடுகின்றார். என்றால் வடக்கு மாகாண சபை கூடும்போது எதுவித முடிவுகளும் எடுக்காமல் அங்கே வெறுமனே கலைந்து முடிந்துவிடும். மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் எதுவும் அங்கே இருக்காது. ஆனால் ஒன்று மட்டும் இருக்கும், அவர்களுடைய அடிதடிக்கு பஞ்சம் இல்லை. ஆகவே இப்பொழுது நிழல் மாகாண சபை தேவை என்கின்ற ஒரு கோஷம் ஒன்று எழுந்திருக்கிறது. இது எந்த வகையில் நியாயமாகும்? ஆகவே வடக்கு மாகாண சபை உறுப்பினர்களாகவே செய்ய முடியாத வேலைகளை நிழல் மாகாண சபை மக்களுக்கு செய்யுமா? அந்த கேள்வியை தான் இந்த அளப்பு அருணாசலம் சொல்கின்றார். ஒரிஜினலாலேயே செய்ய முடியாததை நிழல் எவ்வாறு செய்யும் என்று அவர்கள் நிழலாலும் இயங்காது என்பதைத்தான் அவர் அங்கே சொல்கின்றார். இது அளப்பு அருணாசலம் சொல்கின்ற செய்தியாக இருக்கிறது. சரி, நாங்கள் அவ்வாறு பார்த்து கொண்டிருக்கின்ற நாங்கள் இங்கே அடுத்ததாகவும் இங்கே ஒரு கேலி சித்திரம் ஒன்று வெளிவந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். கூட்டு எதிரணி ஒன்று இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது, வாசகம் ஒன்று காணக்கூடியதாக இருக்கிறது. இங்கே மிகவும் பயந்து ஓடிக்கொண்டிருக்கின்றார் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே. ஏனென்றால் அவர் பார்த்த உடனே தென்படுகிறது ரணில் விக்ரமசிங்கே தான் என்று. அவருடைய மேலாடை பச்சை வர்ணத்திலே தீட்டப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். அவருடைய ஜீன்ஸ் நீல காற்சட்டையின் பின்புறமாக ஒரு கயிறு ஒன்று சொருகப்பட்டிருக்கிறது. கூட்டு எதிரணி அவர் இழுத்து கொண்டு போகின்றார். கூட்டு எதிரணியும் தன் பக்கம் இழுத்து கொண்டு போகிற மாதிரி அது அமையப்பட்டிருக்கிறது. ஆகவே கூட்டு எதிரணியை தன் பக்கம் இழுத்து நிலையான ஆட்சியை கொண்டு வருவதற்கு எத்தனைப்புகளை ரணில் விக்ரமசிங்கே ஐக்கிய தேசிய கட்சி தனித்து ஆட்சி அமைக்க வேண்டிய பொறுப்பை அவர் தான் இழுக்கின்றார் என்பதை அதை காட்டுகிறது அந்த கேலி சித்திரம். அடுத்ததாக நீங்கள் பார்க்கின்ற இந்த கேலி சித்திரமானது டிடிடிவியின் தயாரிப்பிலே வெளிவந்திருக்கின்ற கேலி சித்திரம். இந்த படம் ஒரு படம் இங்கே ஆளுநர் ரெஜினோல்ட் குரே இருக்கின்றார், சிரித்த முகத்தோடு இருக்கின்றார். அருகிலே நீண்டு வருகின்ற கை ஜனாதிபதியினுடையது. ஆகவே இந்த செய்தி உணர்த்துகிறது யாதெனில், வேலையில்லா பட்டதாரிகள் போராட்டம் ஜனாதிபதி ஆளுநரூடாக அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதைத்தான் பார்க்கின்றீர்கள்.
வேலையில்லா பட்டதாரிகளுடைய போராட்டம் முடிவா, இல்லாவிட்டால் தற்காலிக இடைநிறுத்தமா, போராட்டத்தின் பலன் என்ன என்பதுதான் இன்றுள்ள கேள்வியாகவும் இருக்கிறது. ஏனென்றால் தங்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஏக்கத்தோடு படித்த பட்டதாரிகள் எல்லாரும் ஆளுநரையும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் டிடிடிவியினுடைய கேலி சித்திரம் உணர்த்துகின்ற செய்தியாக இருக்கிறது. சரி, அந்த பார்வையோடு இன்றைய டிடிடிவியினுடைய நாளிதழ்கள் நேரம், செய்திகளின் பக்கம் மற்றும் கேலி சித்திரத்தின் பக்கத்தை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் நாளை நாள் சந்திக்கும் முறை தொழில்நுட்பத்திலே சிவ துஷ்யந்தன், ஒளிப்பட தொகுப்பிலே பகிரதன், ஒலிபரப்பிலே செந்தூரன் இவர்களுக்கு நன்றிகள் தெரிவித்துக் கொண்டு விடைபெற்று செல்லும் நான் ஜே நிக்சன். வணக்கம் நேயர்களே.